நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுவீங்க. அப்படி பேசும்போது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ரக மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே போயிட்டு அந்த கண்ணாடியை வேற விதமா மாத்திட்டு வந்துருவாங்க. இதுவே சில வகை என்ன சொல்லுவாங்க, நீ என்ன சொன்னாலும் நான் மாத்துறதுக்கு இல்லை, நான் ஏன் மாத்தணும் அப்படின்னு இருப்பாங்க. இப்படிலாம் இல்லாம நீங்க என்ன பண்ணணும்னா உங்க தோற்றத்தை வந்து மத்தவங்க சொல்லும் போது ஒரு தடவை அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படியா, இந்த கண்ணாடி உண்மையிலேயே எனக்கு நல்லா இல்லையா, ஏன் இப்ப நான் வாங்கும்போது பார்த்து தானே வாங்கினேன், இந்த கலர் எனக்கு சூட் ஆகலையா அப்படின்னு ஒரு தடவை உங்களை அனலைஸ் பண்ணீங்க. ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க கண்டிப்பா உங்ககிட்ட நெகட்டிவா தான் பேசணும்னு அவசியம் இல்லைங்க. தேவையில்லாம வந்து அவங்க உங்ககிட்ட நெகட்டிவா பேசுறாங்கன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அது இல்லாம பாத்தீங்கன்னா அவங்க தலைமுடியெல்லாம் கலைஞ்சிருக்குன்னு யாராவது உங்களுக்கு சொன்னாங்கன்னா ஒரு தடவை உங்க கூடயே வந்துட்டு நீங்க கேட்டுங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ஃபீட்பேக் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. எப்பன்னா நம்ம மூவ் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு. நீங்க ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையில போறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபீட்பேக் வரதாங்க செய்யும். அது பாசிட்டிவாவும் இருக்கலாம், நெகட்டிவாவும் இருக்கலாம். ரெண்டுத்தையுமே அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எனக்கு ஃபீட்பேக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க முன்னேற்றமான பாதையில போல, அதே இடத்துலயே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். Next step.